வணக்கம், உங்கள் விக்கிராஜ். நேத்து நடந்த மிக பிரம்மாண்டமான விஷயத்தை பத்தி தான் இப்ப பேச போறேன். அதாவது குறிப்பா சொல்ல போனா தமிழ் சினிமால ரொம்பவும் பிரபலமான ஒரு ஆக்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா சூர்யா. அவர் வழிநடத்தின அந்த 15 ஆண்டு கால மிகப்பெரிய சாதனையை பத்தி தான் பேச போறாங்க. அதாவது குறிப்பா சொல்ல போனா அகரம் ஃபவுண்டேஷன் வந்து ஏழை எளிய மாணவர்களுக்காக மிகப்பெரிய திட்டமாக இவர் வந்து 15 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே எடுத்து வழிநடத்திட்டு வராரு. அந்த அகரம் ஃபவுண்டேஷன்ல அவர் செய்த சாதனை என்னன்னு பாத்தீங்கன்னா, குறிப்பா சொல்ல போனா இந்த நடுத்தர கிராமங்கள்ல இருப்பாங்க பாத்தீங்களா மக்கள், அதாவது வந்து படிக்கிற நாலேஜ் இருக்கும், எனக்கு படிக்கணும், ஆனா எங்களுடைய குடும்ப சூழ்நிலையினால எனக்கு வந்து அதிகப்படியான படிப்பு, அதாவது மேல் படிப்பு போக முடியல அப்படின்ற மாதிரி எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி இருப்பாங்க பாத்தீங்களா. அவங்க எல்லாரையும் எடுத்து வழிநடத்திட்டு வர்றாரு. அந்த வழிநடத்திட்டு வந்தவங்களை 15 வருஷத்துக்கு முன்னாடி அவர் பார்த்தவர் எல்லாருமே எல்லா மாணவர்களையும் ஸ்டேஜ்ல வர வச்சு அவங்க செஞ்ச அச்சீவ்மெண்ட் எல்லாம் காமிச்சாங்க. அதுல ஒரு மாணவி வந்து சொன்ன சில விஷயத்தை பார்த்து உண்மையாவே மெய் சிலிர்க்கிற விஷயமாவே இருந்தது. அந்த மாணவி சொன்ன விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எனக்கு வந்து 12th படிக்கும் போது என்னோட ஸ்கூல்ல வந்து ஸ்கூல் ஃபர்ஸ்ட் நான் எடுத்திருந்தேன். ஆனா என்னால மேல் படிப்புக்கு கடந்து போக முடியல. அகரம் எங்க வீட்டாண்ட இருக்கிற ஒரு அக்கா மூலியமா தெரியப்படுத்தினாங்க. அந்த அகரம் ஃபவுண்டேஷன்ல போய் நான் ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணதும் இல்லாம என்னுடைய ஸ்டடீஸை வந்து தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் வந்து என்னால கண்டினியூ பண்ண முடியல. அதுல ரொம்ப எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாவே இருந்தது முதல்ல வந்து சிமிலராகவே ஸ்டார்ட் பண்ணும்போது. அப்புறம் போக போக சில தன்னார்வலர்கள்லாம் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. ஹெல்ப் பண்ணதுனால ரொம்பவே என்னால படிக்க முடிஞ்சது. படிச்சு முடிச்சுட்டு எங்க வீட்டுல இருக்கிற ரிலேஷன் என்ன சொல்லியிருந்தாங்க பாத்தீங்கன்னா, பக்கத்துல இருக்கிறவங்க எங்க பெரியப்பா சித்தப்பாலாம், பொம்பளை புள்ளைக்கு எதுக்கு படிப்பு, பொம்பளை புள்ளைக்கு ஏன் படிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா எங்க அம்மா எனக்கு கொடுத்த அந்த ஊன்றுனால என்னால படிக்க முடிஞ்சுது. சில ரிலேஷன்லாம் எங்க வீட்டு நிலத்தையே எங்க கிட்ட இருந்து மீட்டுட்டாங்க. என்னோட படிப்பை வச்சு அந்த நிலத்தையே நான் மீட்டேன். படிப்பை வச்சு இப்ப எங்க அம்மா அப்பா வாழ்ற அளவுக்கு பெரிய வீடு நான் கட்டியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவங்க சொன்ன விஷயத்துல எனக்கு ரொம்ப டச்சா இருந்தது என்னன்னு பாத்தீங்கன்னா, எங்க அம்மா அப்பா வந்து தினக்கூலி ஆளு, அவங்களுடைய வருட சம்பளத்தை என்னுடைய மாத சம்பளமா இப்ப நான் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த விஷயம் எனக்கு டச்சா இருந்தது. அதை பார்த்து அகரத்தை வழி நடத்திட்டு வந்த சூர்யா ரொம்பவே மெய் சிலிர்த்து போய் கண்ணீர் விட்டாரு. அதை பார்க்கும்போது உண்மையாவே எனக்கே ரொம்ப நெகிழ்ச்சியாவே இருந்தது. குறிப்பா சொல்ல போனா சில மாணவ மாணவிகளை வந்து கல்வியை தான் முக்கிய சான்றாக வச்சிருக்கிறாங்க. ஆனா இதை வந்து சில ஆக்டரால மட்டும்தான் இதை முன்னெடுத்து வழிநடத்துறாங்க. எவ்வளவு பெரிய ஆக்டர் இருந்தாலும் ஆனா அவர்கள் வந்து நான் சம்பாதிக்கிறேன், என் குடும்பத்தை பாத்துக்கணும் அப்படின்ற நிலைமையில போறாங்க. ஆனா இந்த ஆக்டர் மட்டுமே நம்மளுடைய வருமானத்தை எடுத்து படிக்கணும்னு தோன்ற எல்லா மாணவ மாணவிகளுக்கும் அவர் மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாவே இருக்காரு. ஆனா அங்க வந்து ஸ்டேஜில் ஏறின மாணவர்கள்லாம் பார்க்கும்போது 51 டாக்டரை உருவாக்கி இருக்காருங்க. அது இல்லாம எவ்வளவு இன்ஜினியர், எவ்வளவு ஏரோஸ்டர்ஸ், எவ்வளவு பெரிய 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 இடத்துல எல்லாம் போய் இருக்கிறவங்க எல்லாருமே அகரம் ஸ்டூடெண்டா தான் இருக்காங்க.
அகரத்தை பத்தி குறிப்பா நானே போய் உள்ள சர்ச் பண்ணும்போது அகரம் என்ற வார்த்தை வந்து முன்னாடி வந்து வயலும் வயல் சார்ந்த நிலமா இருக்கும் பாத்தீங்கன்னா மருத நிலம், அந்த மருத நிலத்தை குறிக்குதுன்னு சொல்றாங்க. எவ்வளவு செழிப்பான மருத நிலத்தை அவர் பேர் வச்சிருக்காரு பாத்தீங்கன்னா. வயலும் வயல் சார்ந்த நிலம் எவ்வளவு செழிப்பா இருக்குமோ அதே மாதிரி கல்வி இல்லாத மாணவர்களுக்கு கல்வி கொடுத்து செழிப்பாக்குனது இந்த சூர்யா தான். ஆனா இந்த சூர்யா மேல எவ்வளவு பேர் வந்து ட்ரோல் பேசியிருப்பாங்க, இவர் வந்து இந்துக்களுக்கு எதிரானவர் பேசியிருப்பாங்க. ஆனா நேத்து நடந்த நிகழ்ச்சியான சம்பவத்தை பார்த்து எல்லாருமே மனம் மாறி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு இருந்ததுங்க. கல்வி வந்து ஒரு மனுஷனை எப்படி உருவாக்குன்றதுக்கு சான்று வந்து சூர்யா அவருக்கும் விதை போட்டிருக்காரு. ஆனா ஒரு கல்வி வந்து ஒரு மனுஷனை வந்து ஒழுக்கத்தை ஏற்படுத்தும், கல்வி வந்து ஒரு மனுஷனை வந்து நல்ல இணக்கத்தை ஏற்படுத்தும், கல்வி வந்து ஒரு மனுஷனை தர்மம் செய்ய உதவும், கல்வி ஒரு மனுஷனை அறம் செய்ய உதவும், கல்வி ஒரு மனுஷனை அன்பு காட்ட உதவும், கல்வி ஒரு மனுஷனை நற்பண்புகளை கொண்டு தரும், கல்வி ஒரு மனுஷனை எல்லாருக்கும் அழியா செல்வத்தை கொண்டு தரும், கல்வி ஒரு மனுஷனை இந்த உலகத்துல வாழ்ற உணவு, உடை, இருப்பிடம் இது எல்லாத்துக்குமே இன்றியமையாத ஒன்னாதான் இருக்கும். மூன்றையும் நம்மளால வாங்க முடியும்னு பாத்தீங்கன்னா அது கல்வியால மட்டும் தான் முடியும். கல்வி ஒரு மனுஷனை எப்படி உருவாக்குன்றதை அவர் 15 வருஷத்துக்கு முன்னாடி போட்டாரு பாத்தீங்களா, அந்த விதையிலே இருக்கு. அந்த விதை தான் இப்போ மரமா உருவாகி இருக்கு. மேலும் இன்னொரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.